அன்பர்களுக்கு வணக்கம். நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் பெற விரும்பி சிவபெருமானை நாம் வழிபடுகின்றோம். சிவனுக்கு மிருத்யுஞ்சயன் என்ற பெயரும் உண்டு. மிருத்யுஞ்சயன் என்றால் மரணம் என்பது பொருள். அதே போல ஜெயம் என்றால் வெற்றி என்பது பொருள். மிருத்யுஞ்சயம் என்றால் மரணம் அடையும் உடலிலிருந்து உயிர்களை எடுத்து செல்லும் கடமையை செய்யும் யமனை வென்றவர் என்பது பொருள். அதனால் சிவபெருமானை வழிபட்டு மரணத்தையே வென்ற மார்கண்டேயனின் கதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. ஒரு கோயிலோட சிறப்பும் ஒரு கோயிலோட வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கோயிலுக்கு போனோம்னா நம்ம கடவுளை கும்பிட்டு முழு பலனையும் அடைய முடியும். நம்ம அந்த கோயிலோட சிறப்பு தெரியாமல் அந்த கோயிலுக்கு போனோம்னா நம்ம கடவுளை போய் வேண்டிட்டு வருவோம், அவ்வளோதான். அந்த கோயிலுக்கு நம்ம போனோம் வந்தோன்னு தான் இருக்குமே தவிர அந்த கோயிலோட சிறப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். அந்த கோயிலுக்கு போனோம்னா அந்த கோயிலில் இருக்க கல்வெட்டு, ஓலைச்சுவடி இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் பார்த்துட்டு சுவாமியை வழிபட்டு எல்லா சந்நிதிக்கும் போகணும். கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த கோயிலை நல்லா பார்த்துட்டு வரணுங்க. தன்னுடைய பக்தனின் ஆயுளை அதிகரிக்க செய்ய அவன் மீது பாசக்கயிற்றை வீசி யமனை காலால் எட்டி உதைத்து தன் பக்தனான மார்கண்டேயனுக்கு என்றும் 16 வயது என்று சிவபெருமான் வரம் தந்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. 16 வயது வரைதான் உயிரோடு இருப்பான் என்ற நிபந்தனை இருந்த போதிலும் ஒழுக்கமாக அந்த ஒரு புதல்வன் போதும் என்ற அந்த வரத்தை கேட்டு பெற்ற மிருகண்டு மகரிஷியின் தவ புதல்வன் தான் மார்கண்டேயன். அவன் பரமசிவனின் பக்தன். அவனுக்கு 16 வயது முடியும் போது அவனுடைய ஆயுளும் முடிவடைந்தது. இது அவனுக்கும் தெரியும், காலதேவனான யமதர்மனுக்கும் தெரியும். மார்கண்டேயன் 16 வயது வரையில்தான் வாழ்வான் என்று அவன் தந்தைக்கும் அவனுடைய தாய்க்கும் தெரியும். அவருக்கு வரம் தந்த பரமசிவனுக்கும் அது தெரியும். காலம் தவறாமல் ஜீவன்களை மனித கூடிலிருந்து கவரும் பணியை செய்வார் யமதர்மன். மார்கண்டேயன் உயிரை கவர வந்தார். அப்பொழுது ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே சிவலிங்கத்தை திரிகரண சக்தியுடன் பூஜித்து கொண்டிருந்தான் மார்கண்டேயன். குறிப்பிட்ட நொடியில் பாசக்கயிறை வீசினார் யமதர்மன். சிவலிங்கத்தை அணைத்து கொண்டான் மார்கண்டேயன். யமன் வீசிய பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. தன் மீதே பாசக்கயிறை வீசிய யமனை தன் காலால் உதைத்தார் சிவபெருமான். யமதர்மன் பாசக்கயிற்றை மார்கண்டேயன் மீதுதான் வீசினான். அதே நொடியில் மார்கண்டேயன் இறைவனின் திருமேனியை தழுவிவிட்டான். பாசக்கயிறு இறைவனையும் பிணைத்து விட்டது. எல்லாமே ஈஸ்வரனின் சங்கல்பப்படிதான் நடந்தது. மார்கண்டேயன் சிவலிங்கத்தை முதலிலேயே தழுவி கொண்டிருந்தால் நிச்சயமாக யமதர்மன் தன் பாசக்கயிற்றை தான் வணங்கும் தெய்வத்தின் மீது வீசியிருக்கவே மாட்டார். நிச்சயமாக யமதர்மன் பாசக்கயிறை வீசியிருக்கவே மாட்டார். மார்கண்டேயன் மீது வீசிய பாசக்கயிறு தான் தன் மீது விழும்படி செய்தார் இறைவன். இவருக்கும் தரிசனம் தந்து தன் திருவடியை யமதர்மனின் இதயத்திலேயே வைத்து அவன் தவத்தை பூர்த்தி செய்தார் இறைவன். ஆனால் அந்த திருவடி அம்பிகையின் அம்சமாக அமைந்த யமதர்மன் செய்த பாகியம் மார்கண்டேயனுக்கு என்றும் 16 வயது இருக்க அருள் செய்து அவனது பக்திக்கும் ஒரு பரிசு தந்தார் சிவபெருமான். மார்கண்டேயனுக்கு சிவபெருமான் தீர்காயுள் தந்த புண்ணிய திருத்தலம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருக்கடையூர் அபிராமி அம்மன் திருக்கோயில். அந்த கோயிலில் தான் மார்கண்டேயனுக்கு தீர்காயுள் கிடைத்த திருத்தலம் இது. நமக்கு அபிராமி அந்தாதின்ற 101 பாடல்கள் கிடைத்த திருத்தலமும் அதான். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோயிலை போய் தரிசிச்சுட்டு வாங்க. நீங்கள் சென்னை வாசிகளாக இருந்தால் உங்களுக்கு சேலையூர் பக்கத்துலேயே திருக்கடையூர் அபிராமி திருத்தலம் உண்டு. இங்கே வந்து 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் பண்ணுறது மிக மிக சிறப்பு. அதே போல் ஆயுள் விருத்தி ஸ்தலம் இது. இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியை வழிபட்டு போனால் நமக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும். நம்ம நோயற்ற வாழ்வு தான் நமக்கு குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து வழிபட்டு போனால் நமக்கு நோய்கள் விலகும், நமக்கு ஆயுள் கூடும். இது பல பேர் பக்தர்கள் வந்து இந்த சுவாமியை வழிபட்டு போய் அது பலனடைஞ்சு சொல்கிற வார்த்தைகள் தான் இவை அனைத்தும். அபிராமி அந்தாதி பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுவரை போட்டுள்ள அபிராமி அந்தாதி பாடல்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அபிராமி அன்னையின் அருளை பற்றி அபிராமி பட்டரின் அந்தாதி தமிழ் இன்றும் நமக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த 101 பாடல்களும் நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு தக்கன இதில் அபிராமி அந்தாதியில் பாடல்கள் உண்டு. அந்தாதினா ஒரு பாடலோட இறுதி சொல் அடுத்த பாடலோட முதல் சொல்லாக வருவது தான் அந்தாதி. 101 பாடல்களுமே மிக மிக சிறப்பு வாய்ந்த பாடல்கள். 101வது பாடல் நம்ம பாடணும்னா நூலோட பயன் நமக்கு கிடைக்கும். அதில் 101வது பாடல் நம்ம படித்தோம்னா 100 பாடல்கள் பாடின பலனும் அந்த ஒரு பாடல் நமக்கு கிடைக்கும். 101வது பாடல் என்னன்னா, ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளப்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. இதான் அந்த பாடல். குழந்தை பேறு, கல்யாண வரம், தொழில் சிறக்க, வியாபாரம் சிறக்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்க, மன நிம்மதி கிடைக்க, பிறவா நிலை கிடைக்க, எல்லாத்துக்கும் நம்ம வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் என்னென்ன வேணுமோ அத்தனைக்கும் அந்தாதி பாடல்கள் உண்டு. நமக்கு ஆயுள் விருத்தி கிடைக்கிற ஸ்தலம் இது. இங்கே பல பேர் வந்து கல்யாணத்துக்காக வேண்டிக்கிட்டு திருமணம் நடக்கும். அதே போல் 60, 70, 80ஆம் கல்யாணம் அனைத்தும் இந்த கோவிலில் பண்ணுறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த அபிராமி அம்மன் திருத்தலத்திற்கு ஒரு புராண கதையும் உண்டு.
காலதேவனை சிவபெருமான் காலால் உதைத்த சம்பவத்திற்கு ஓர் அற்புதமான காரணம் உண்டு. சிவபெருமான் உமையொரு பாகன் அல்லவா? அவர் பார்வதியை தனது பாதி உடலாக கொண்ட அர்த்தநாரீஸ்வரன். அவரது திருமேனியை இடதுபுறம் அன்னை உமாதேவியின் அம்சம். மார்கண்டேயன் மீது தன் மீது பாசக்கயிற்றை வீசிய யமதர்மன் தனது இடக்காலால் தான் உதைத்தார் ஈசன். இடபாகம் சக்தியுடையது. எனவே இது ஈசனின் திருவடி அல்ல, சக்தி பார்வதியின் திருவடிதான். கடமையை செய்து காலதேவனை சிவபெருமான் தன் காலால் உதைக்கவில்லை. மாறாக தர்மம் தவறாமல் தன் கடமைகளை அவர் தொடர்ந்து செய்ய அன்னை சக்தியின் அருள் அவருக்கு கிடைப்பதற்காக அன்னையின் பாதமே தர்மதேவனின் இதயத்தோடு தொட்டு அவனை வைராகியம் உள்ளவனாக செய்தது. இதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பளித்தார். இது திருக்கடையூர் ஸ்தலத்தின் புராண கதையில் உண்டு. கடமையை செய்யும்போது கடவுள் என்றும் பாராமல் நீதி தருகிறார் யமதர்மன். அவர் வெறும் மரணதேவன் அல்ல, உயிர்களை மனித கூட்டிலிருந்து விடுதலை செய்யும் தர்மதேவன். சிவபெருமானும் அம்பிகையின் உத்தரவுப்படிதான் அவர் உயிர்களையும் கவருகின்றார். அவர் நெருங்கும் வேளையில் கூட நமக்கு சிவபெருமானோட அம்பிகையோட அருள் இருந்தால் ஆரோக்கியமும் அருளும் நமக்கு நீடித்து இருக்குன்றது தான் இந்த புராண கதை சொல்லும் உண்மை. நமக்கு கடவுளோட அனுகிரகம் இருந்தால் நம்ம கஷ்டப்படுற காலத்தில் நமக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சி அந்த வாய்ப்பை நம்ம உபயோகப்படுத்தி முன்னேறிடுவோம். நிச்சயம் நமக்கு கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கடவுளை வழிபடுறோமோ மனதார பக்தியோட, எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல், பிறர் வாழ்க்கைக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம மனதார முழு பக்தியோடு நம்ம இறைவனை வழிபட்டால் எந்த ஒரு மோசமான சூழ்நிலையில இருந்து கூட நம்மளால் முன்னேற முடியும். நிச்சயம் கடவுள் நம்மளை தூக்கி விட்டுருவாங்க. நம்ம இறைவனை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்க. இது பக்தர்கள் அவங்கவங்களோட அனுபவத்தால் நிச்சயம் உணர்ந்திருப்பீங்க. இதை நான் சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. நம்ம இறைவனை நோக்கி 2 அடி எடுத்து வச்சா போதும். மனதார பக்தியோட, முழு பக்தியோட நம்ம இறைவனை நோக்கி 2 அடி எடுத்து வச்சா நிச்சயம் கடவுள் நம்ம நோக்கி 10 அடி எடுத்து வைப்பார். கடவுளுக்கு நம்ம அதை செஞ்சாதான் சுவாமி நமக்கு இதை செய்வார், நம்ம சுவாமிக்கு இதை செஞ்சாதான் சுவாமி நமக்கு அதை செய்வார், இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. கடவுளுக்கு நம்ம செய்யணுன்றது எதுவுமே இல்லை. ஏன்னா கடவுளுக்கு நம்மக்கிட்ட எதுவுமே தேவையில்லை, முழுமையான பக்தியை தவிர. நமக்கு தான் கடவுள்கிட்ட நிறைய தேவை இருக்கே தவிர கடவுளுக்கு நம்மக்கிட்ட எதுவுமே தேவை கிடையாது. நம்ம சுவாமியை வேண்டிக்கும் போது மனசு தூய்மையோட, மன தூய்மையோட, எந்த ஒரு கெட்ட அழுக்கும் மனதுக்குள்ளே இல்லாமல் இறைவனை முழு பக்தியோட வேண்டினா மட்டுமே போதும். நம்மளோட வாழ்க்கை வளம் பெற எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக 4 வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்மளால் பணங்காசு கொடுத்து உதவ முடியலன்னா மற்றவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. அது அவங்க வாழ்க்கை வளம் பெற நிச்சயம் உதவுங்க. நம்மளால் ஆனதை தினமுமே, நம்மளால் என்ன முடியுமோ அதை தினமுமே மற்றவங்களுக்கு உதவி புரியணும். நம்மக்கிட்ட நிறைய இல்லையே, நம்மளால் மற்றவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்னு நினைக்காதீங்க. நம்ம கையில் என்ன இருக்கோ அதில் தானமும் தர்மமும் செய்யுங்க. நிறைய கொடுத்தாதான் தானம் தர்மம்னு கிடையாது. நம்மக்கிட்ட கம்மியாக இருந்தால் கூட, கொஞ்சம் இருந்தால் கூட, அந்த கொஞ்சத்தில் நம்மளால் என்ன தானம் தர்மம் செய்ய முடியுமோ அது பாருங்கள். நம்ம செய்கிற தானமும் தர்மமும் நம்மளை மட்டும் இல்லைங்க, நம்ம சந்ததியையே வாழ வைக்கும். அதே போல் நம்ம செய்யும் தர்மம் தக்க சமயத்தில் நம்ம உயிரையும் காக்கும். தர்மம் செய்கிறவங்கள நம்ம தடுக்கவும் கூடாது, அது மிகப்பெரிய பாவச்செயல். அதனால் நம்மளால் என்ன முடியுமோ அதை நாள்தோறும் செய்வோம். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் துணை இருந்து நம்ம எல்லோரையும் வழிநடத்தி செல்வார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.